ஃப்ரெண்ட்ஸ், என்னோட கையில் இருக்க என்னன்னு தெரிஞ்சிருக்கும். இதுதான் Thermostat Valve assembly கம்ப்ளீட்டா. அதை வந்து ஓப்பன் பண்ணி வச்சிருக்கோங்க. அந்த Thermostat Valve இருக்குது இல்லையா, அங்கே வந்து பாருங்க, இதுதான் அந்த வால்வ் பழசு. இந்த ஸ்ப்ரிங் டென்ஷன்ல இருக்குது இல்லையா, இது எப்படி மவுண்ட் ஆயிருக்கும்னா எக்ஸாக்டா இந்த மாதிரி தாங்க. இது இதுக்குள்ள வந்து லாக் ஆயிருக்கும் இந்த மாதிரி. நீங்க எதுக்காக இது வந்து ரீப்ளேஸ் பண்ண போறோம் அப்படின்னா, இந்த வால்வ் வந்து ஸ்டக் ஆயிருச்சுங்க. இது ஸ்டக் ஆகுனா என்ன ஆகும்னா, என்ஜின் பிளாக்குக்கு உள்ள இருக்கக்கூடிய அந்த கூலண்ட் இருக்குது இல்லையா, அது இங்க ரேடியேட்டருக்கு இந்த டாப் ஹோஸ் வழியே வந்து கூல் ஆகி பாட்டம் ஹோஸ் வழியே மேலே போகும். இது ஏன் டாப் ஹோஸ் வழியே உள்ள வருது, பாட்டம் ஹோஸ் வழியே வெளியே போகுதுங்கிறதுக்கு ஒரு சயின்ஸ் இருக்கு. இதாங்க அந்த தெர்மோஸ்டேட் அசம்பிளி இந்த இடத்துல இருக்குது இல்லையா. இது புதுசு நம்ம போட்டிருக்கோம், பழசு கையில இருக்குது. இதுலதான் அந்த வால்வு இருக்கும் எக்ஸாக்டா. இப்போ இங்க இருக்குது பாருங்க, அந்த அசம்பிளி தான் இது. இப்போ நீங்க பாத்தீங்க இல்லையா, அதுதான் இந்த இடத்துல தான் பார்த்துருப்பீங்க. இதுல பாருங்க, டெம்பரேச்சர் சென்சார் இருக்குது இல்லையா, இதுதான் அந்த டெம்பரேச்சர் சென்சார். இந்த இருக்குது பாருங்க எக்ஸாக்டா. இதுதான் கூலண்ட் டெம்பரேச்சர் சென்சார். உள்ள வந்து இந்த இடத்துல இருக்குது இல்லையா, வெளியே நீடில், இதுதான் அந்த சென்சாரு. இது ஃபெயிலியர் ஆயிருச்சு அப்படின்னா என்ன ஆகும் அப்படின்னா, ஃபேன் வந்து நிக்காம ஓடுங்க. இந்த ரேடியேட்டர் ஃபேன் இருக்குது இல்லையா, அது ஃபெயில் சேஃப் மோடுன்னு சொல்லுவோம். ஏசி போடலனாலுமே அந்த ஃபேன் ஓடிக்கிட்டே தான் இருக்கும். அப்போ இந்த சென்சார் இல்லை, இந்த சென்சாரோட ஒயரிங் தான் நம்ம வந்து செக் பண்ணுவோம், ஃபெயில் சேஃப் மோட்ல ரன் ஆகுது அப்படின்னு. சேம் டைம் இப்போ இந்த வால்வ் ஸ்டக் ஆயிருச்சுன்னா இன்ஜின் டெம்பரேச்சர் அதிகமாகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா மைலேஜ் ட்ராப் ஆகும். மைலேஜ் ஏன் ட்ராப் ஆகும்னா, இன்ஜின் வந்து உள்ள போகக்கூடிய டீசல் இருக்கு இல்லையா, அது வந்து ஃபிளாஷ் பாயிண்ட்னு சொல்லுவோம் பாருங்க. டீசல் வந்து ஃபிளாஷ் பாயிண்ட் அச்சீவ் பண்ணாதான் எரியுறதுக்கான டைம் வந்து சீக்கிரமா பேன் ஆகும். கம்ப்ளீட்டா உள்ள போக டீசல் வந்து பேன் ஆகும். அதுக்காக தான் பழைய வெஹிக்கிள்லாம் பாத்தீங்கன்னா என்ஜினை வார்ம் பண்ணணும் அப்படின்னு ஐடியில் ஓட விட்டுக்கிட்டே இருப்பாங்க, அந்த பர்டிகுலர் டெம்பரேச்சர் வரணும் என்ஜின் அப்படின்னு. அதுக்கு பேக்ரவுண்ட்ல இருக்க சயின்ஸ் இதுதான். எல்லாரும் சொல்லுவாங்க லூப்ரிகேஷன் கரெக்டா கிடைக்கும், ஆயில் வந்து நல்லா இலக்கமாயிரும் மெல்ட் ஆகி, அதனால லூப்ரிகேட் ஆகும் என்ஜின் அப்படின்னு. அது போக வார்ம் பண்ணதுனால இந்த வால்வு இருக்குது இல்லையா, இது வந்து ஒரு 78 டிகிரி செல்சியஸ்ல ஓப்பன் ஆக ஆரம்பிக்கும். 93 டிகிரி செல்சியஸ்ல, 90 டிகிரி செல்சியஸ்ல கம்ப்ளீட்டா ஓப்பன் ஆகிருங்க ஃபுல்லா. அப்படி ஓப்பன் ஆகல அப்படின்னா என்ஜின் ஓவர் ஹீட் ஆக ஆரம்பிச்சிடும். இதுதாங்க அந்த வால்வ். இதுக்கு வந்து வெந்நீல போட்டு பார்த்தாலே தெரிஞ்சிடும். இதை வந்து வெந்நி கொதிக்க ஆரம்பிக்கும் போது இந்த வால்வ் வந்து இந்த இருக்குது இல்லையா, அந்த ஸ்ப்ரிங்கோட டென்ஷன் கம்மியாகி இந்த மாதிரி வந்துடும். இப்போ ஹீட்டர் இருந்தா இதை ஹீட் பண்ணியே காட்டிடலாம். நம்ம இதுக்கு ஃபர்தரா ஒரு வீடியோ போடுவோம். ஃபர்தர் வீடியோல பாருங்க, இது வெந்நீல போட்டு எந்த மாதிரி வந்து இந்த மாதிரி கம்ப்ரஸ் ஆகுது, இந்த ஸ்ப்ரிங்கு எப்படி எக்ஸ்பேண்ட் ஆகுது அப்படின்றத பார்த்துடலாம்.